இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. சீன அரசாங்கத்தினால் யாழ்ப்பாண மாவட்ட மீனவர்களுக்கு வழங்கப்படவிருக்கும் வலைகள் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. குறித்த வலைகள் தற்போது கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள யாழ்ப்பாண மாவட்ட அலுவலகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூறு வலைகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் சுதாகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நேற்று காலை முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்திற்கு அருகில் கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது சிவில் உடை தரித்து புலனாய்வாளர் ஒருவர் போராட்டக்காரர்களின் அருகே சென்று புகைப்படம் எடுத்த போது குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே? வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். ஓமந்தையில் ஒப்படைக்கப்பட்ட, கொட்டுவாளில் ஒப்படைக்கப்பட்ட, ஓமந்தையில் ஒப்படைக்கப்பட்ட எங்கே எங்கே எங்கள் உறவுகளை எங்களுக்கு தான், எங்கள் உறவுகளை ஒப்படைக்கப்பட்ட, ஒப்படைக்கப்பட்ட, ஒப்படைக்க பதில் கூறு, பதில் கூறு, சர்வதேசமே பதில் கூறு.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தலைவி. இன்றைய தினம் ஏழாவது ஆண்டு கழிஞ்சும் நாங்கள் மாதாந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களோட போராட்டங்களை நினைவு கூறுவது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக நினைவு கூறிக்கொண்டு வரும் இந்த வேளையில வந்து சர்வதேச சர்வதேசம் எங்களை திரும்பி பார்க்கணும், சர்வதேசம் எங்களுக்கான நீதி தர வேணும். சர்வதேசத்திடம் நாங்கள் கையேந்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தும் இதுவரைக்கும் நமக்கான சரியான பதில் இன்னும் கிடைக்கவில்லை. இருந்தும் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உறவுகள் வர வேண்டும் என்று சொல்லி வயது முதிர்ந்த உறவுகள், தாய்மார், பெற்றோர்கள் எல்லோரும் வந்து தங்கள் பிள்ளைகளை தேடிக்கொண்டு பெருந்துன்பம் துயரங்களையும் தாண்டி இறந்து கொண்டும் இருக்கின்றார்கள். தங்களுடைய உறவுகள் தங்களுக்கு கிடைக்குமா இல்லையாட்ட ஒரு மனச்சோர்விலே தான் கூடுதலான ஆட்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இருக்குபவர்களும் இறக்கக்கு முன்னம் தங்கள் உறவுகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இங்கே வயோதிபர்கள் வந்து நிற்கின்றார்கள். தம்முடைய புள்ளிய ஒரு மனத்தியால மாதிரி தங்களோடு உறவாடி தங்கள் கையால சாப்பிட்டு அவர்கள் போனால் தாங்கள் நிம்மதியாக தூக்கத்தில் போவோம் ஒரு வார்த்தைகளோடு போராடி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இது ஒரு மனவருத்தத்துக்குரிய வே க- இடம். இந்த நேரத்திலே எமக்கான உறவுகளுக்கான நீதியை வந்து சர்வதேசம் கட்டாயம் தர வேணும் என்பதோட வந்து இந்த இடத்திலே வந்து நாங்கள் நிறைய துன்பந்துயரங்கள் மிரட்டல்கள் மத்தியிலே தான் போராட்டங்களை செய்து கொண்டு வருகின்றோம். இப்ப இருக்கிற காலகட்டம் நமக்கு மிகவும் ஒரு ஆபத்தான காலகட்டம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு எப்போது என்ன நடக்கும், எப்போது எப்படி நடக்கும் என்ற ஒரு அச்சத்தோடு போராடி கொண்டிருக்கின்றோம். சிஐடி புலனாய்வுத்துறைகளாலே வந்து ஒவ்வொரு அம்மாக்களையும் வந்து தீவிரமாக அவர்கள் வச்சிருக்கிற பதாகைகளோட போட்டோக்கள் எடுத்து அவர்களை மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கான நீதி கிடைக்கணும். இதே நேரத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் போராடி போராடி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவிமார்களை வந்து நான் சிஐடிமார்களால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு நாலு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலம் விசாரணைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூடி மட்டக்களப்பு மாவட்டத்திலே அமலநாயகி என்பவர் மட்டக்களப்பு தலைவியை நாலு மணத்தியாலங்கள் விசாரணையில் உட்படுத்தப்பட்டு ஆளை விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படியான நிலவரமும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலவரங்களையும் உடனடியாக நிப்பாட்டி எங்கள் உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அதில் தீவிரமாக எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி எங்கள் உறவுகளை மீட்டு தர வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையில வந்து நாங்கள் பதினைந்து வருடங்கள் கடந்தும் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதை மனசிலே வைத்து கொண்டு எங்கள் உறவுகளை மீட்டு தர அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்று ஒரு நாள் கச்சேரியால் கச்சேரியில் காணாமல் போனாக்களை பதிவு செய்யறாமன்னு சொல்லி என்னையும் கூப்பிட்டிருந்தார்கள். அப்போது நான் சொன்னேன், கச்சேரியால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த யாருமே பதிவு செய்யலை, எங்களுக்கு ஒரு பதிவுன்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்தை தவிர நாங்கள் வேற எங்கேயும் பதியவும் மாட்டோம், நாங்கள் எதுவுமே பெற்றுக்கொள்ள மாட்டோம், இதுவரைக்கும் நாங்கள் எங்கேயும் பதியலை, பெற்றுக்கொள்ள இல்லை, ஒரே ஒரு இடம்தான் எங்களுக்கு. அது ஆரம்பத்திலேருந்து நாங்கள் பதினைந்து வருஷமாக நாங்கள் ஒரு இடத்துல பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இல்லையான்னு ரெண்டு லட்சம் காசு கொடுக்குறாங்களாம். நான் சொன்னேன், எங்களோட புள்ளைகள பொறுமதி ரெண்டு லட்சம் இல்லை, எங்களோட பொறுமதி புள்ளைகள பொறுமதி கோடிக்கணக்கு. இன்றைக்கு அவங்க இப்படி வந்து எங்களுக்கு பதிஞ்சு போட்டு ரெண்டு லட்சம் தூக்கி எங்களை பிள்ளைகளை பதிஞ்சு போட்டு ரெண்டு லட்சம் தாராக்கள் என்று சொன்னால் அவங்க என்ன செய்ய வேணும்? ஒரு அம்மாக்கு செய்ய வேணும் என்ற உதவி அவங்க என்ன செய்யணும்? சரி, பதிவெடுத்து காணாம போன அம்மாக்கள் கஷ்டம், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து நாங்கள் உதவி செய்வோம் என்று சிந்திக்கலாமோ இல்லையோ? அவங்க ரெண்டு லட்சத்தை கொடுத்து எங்களை திசை திருப்பி புள்ளைகள் அறவே இல்லை, நாங்கள் பிடிக்க இல்லை, எங்களிடம் இல்லை என்று ஒட்டுமொத்தமா கதையை முடிப்பதற்காக அந்த ரெண்டு லட்சத்தை கொடுத்து தான் எங்களை வசப்படுத்துறாங்க. ஆனா அதுக்கு நாங்கள் அசைய மாட்டோம். எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் காண வேணும். எங்களுடைய பிள்ளைகள் இருக்கா இல்லையா எந்த ஒரு முடிவைத்தான் நாங்கள் இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறோம். இதுக்கு நீங்கள் சர்வதேசம் கட்டாயம் பல் சொல்லி ஆக வேணும். எங்களுக்கு மிரட்டல், எங்களுக்கு அங்க போக வேணாம் கூட்டத்துக்கு, இங்க போக வேணாம் கூட்டத்துக்கு, காணா போனதுக்கு போக வேணாம், அது கிடைக்காது, இதெல்லாம் அதுக்கு தேவைப்படாது.
நாங்கள் எங்கட உறவுகள் எங்கட உறவுகள் நாங்கள் தேடி போகிறோம், மற்றவருக்கு தேவைப்படாது. இதே இப்ப ஒரு அம்மா படுற துன்பம் அவர்கள் சர்வதேசத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் பட்டிருந்தால், இத அரசாங்கம் இந்த வேதனை பட்டிருந்தால் அவர்களுக்கு தெரியும் நாங்கள் இன்றைக்கு என்ன துன்பப்படுகிறோம் என்று. ஒரு நேரம் சோத்துக்கும் நாங்கள் தெரியாது, நாங்கள் வெளுக்கிட்டு ரோட்டால வாரோம், இவருக்கு என்ன என்று சொல்ற அளவுல இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய கௌரவத்தை நாங்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையில இன்றைக்கு நான் சிறிய கை காட்டம் செய்கிறேன். ஒரு கிலோ பசலைக்கு வழி இல்லாத ஒரு வக்கு இல்லாத ஒரு ஆளாத்தான் நான் இன்றைக்கு நிற்கிறேன். எனக்கு ஆதங்கம் கூட என்ன என்று சொன்னால் அந்த அளவு நாங்கள் நிறைய பாதிக்கப்பட்டு போனோம், நிறைய புள்ளிகளை இழந்திருக்கிறோம். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? புள்ளிகளை பதிவு செய்து போட்டு ரெண்டு லட்சத்தை கொடுத்து அறவே முடிஞ்சிடும், கதை முடிஞ்சுது என்று சொல்லி நீங்கள் விஷயத்தை முடிக்கிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த திட்டத்தை போடுறீங்க. எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, பிள்ளைகள் இருக்கா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும், சர்வதேசம் பதில் சொல்லித்தான் ஆக வேணும். நான் இப்படிக்கு அதை முடிக்கிறேன்.
நாங்கள் பதினஞ்சு வருஷமாக எங்கள் குழந்தைகளை தேடி தெரு தெருவா தெரு தெருவா சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் படுக்க இடம் இல்லாமல் இந்த கச்சேரிக்கு முன்னாலே எத்தனை மாதம் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கி பேச்சு வாங்கி இதுவரையிலையும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட இல்லை. இனியும் எங்களோட உயிர் இருக்கிற வரையும் நாங்கள் இந்த போராட்டத்தை விட போறதில்லை. எங்களுக்கு மரண சர்டிஃபிகேட்டோ ரெண்டு லட்சமோ எதுவும் வேண்டாம். நான் செத்தா அடுத்தவே அடுத்தவே செத்தா அடுத்தவே நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். கடைசி காலம் எங்களோட மண் மறையிற மண்டை மறையிற வரையும் எங்களோட பிள்ளைகளை பார்க்காம நாங்கள் ஓய மாட்டோம். சிஐடியோ போலீஸோ ஆமியோ ஆறு அச்சுறுத்தினாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியே தீருவோம். இதுக்கான முடிவு சர்வதேசமோ அரசாங்கமோ எங்களுக்கு அடுத்து எங்களை பிள்ளைகளை நாங்கள் சாக கிடையில எங்களோட கண்ணுக்கு முன்னால எங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு தர வேணும் என்று கேட்டு நான் இந்த வேண்டுகோளை முடிக்கிறேன்.
இலங்கை அரசாங்கத்தினால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று நடந்த ஒரு விடயத்துக்காக பதினைந்து வருடங்களாக அந்த உறவுகள் தங்களுடைய உறவுகளை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த போராட்டங்களை நெடுக நடத்தி கொண்டுதான் வருகின்றார்கள். ஒரு அரசாங்கமானது ஓமந்தையிலும் சரி, பட்டுவாலிலும் சரி, கடல்ல சரி, வேறு முகாம்களிலும் சரி, எல்லா இடத்திலேயும் இந்த உறவுகளை கொண்டு போய் ஒப்படைத்தவர்கள் நேரடியாக ஒப்படைத்த பிள்ளைகளைத்தான் இங்கே எங்களுக்கு தாங்கோ விடுங்கோ, எங்களோட உறவுகளை எங்களோட இணைச்சு விடுங்கோன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நிற்கணும். இதை கூட நிறைவேற்ற முடியாத அரசாங்கம் அல்லது இனவாத அரசாங்கம் இதை கூட நிறைவேற்ற முடியாமல் தாங்கள் அது செய்வோம் இது செய்வோம் என்று ஆசை வார்த்தைகளை காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மக்களுக்குரிய படியே அவர்கள் கூற வேண்டும். இதற்கு சர்வதேசம்தான் எங்களோடு துணை நிற்கணும், இதற்குரிய நீதியை பெற்றுத் தரணும், இந்த உறவுகளை தேடித் தரணும் என்று சொல்லி இங்கே கத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பதினைந்து வருடங்கள் என்றால் எண்ணி பாருங்கள், அந்த ஒவ்வொரு வருடத்துக்கும் எத்தனையோ போராட்டங்கள் போராட்டங்களை போராடி பல பேர் இந்த போராடினவர்களே இறந்து விட்டார்கள். தாய்மார் இறந்து விட்டார்கள், தகப்பன்மார் இறந்து விட்டார்கள். அவர்கள் கேட்பது என்ன? எங்களுடைய உறவுகளை எங்களிடம் ஒப்படையுங்கள். இதை கூட செய்ய முடியாத ஒரு அரசாங்கம் நீங்கள் உங்களிடம் ஒப்படைத்தவர்களை மீள கொண்டு வந்து கொடுப்பதற்கோ அதற்கான ஒரு முடிவுகளை தெரிவிக்க தெரிவிப்பதற்கோ முடியாத நிலையில் கையாலாகாத தனமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள், கையாலாகாத ஒரு அரசாங்கமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற கோரிக்கையோடு தான் சர்வதேசத்தை இவர்கள் அணுகி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுடைய பிள்ளைகள் வேண்டும். இதேயாவது சர்வதேசமாவது கூடிய கவனத்தை எடுத்து நிச்சயமாக இந்த மக்களின் கோரிக்கைக்கு, இந்த உறவுகளின் கோரிக்கைக்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் ஊடக சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணம் தனியார் விடுதியில் இடம்பெற்றுள்ளது.
வணக்கம். எனது பெயர் என் வி சுப்பிரமணியம். அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர். நான் இன்னும் பல அமைப்புகளிலும் தலைவராக செயலாளராக செயலாற்றி வருகின்றேன். இன்று இந்த கூட்டமைப்பானது ரெண்டு வருட வருட பூர்த்தியை எட்டி இன்று மிகவும் அர்ப்பணிப்போடு எமது அங்கத்தவர்களுடைய பூர்ண ஒத்துழைப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பினுடைய பரிணாமத்தை எமது தேசிய ஏற்பாட்டாளர் விரிவாக கூறியிருந்தார். இருந்தும் நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய அங்கத்துவத்தை, எங்களுடைய அமைப்பினுடைய விமர்சனத்தை, அமைப்பினுடைய தொலைநோக்கத்தை பற்றி கீழ்மட்டத்துக்கு கொண்டு போவதற்காக நாங்கள் இங்கே ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே எடுத்திருக்கின்றோம். இதை நாங்கள் மேலே வளர்ப்பதாக இருந்தால் இது நிதியின் நோக்கமல்ல, கீழ்மட்டத்துக்கு நாங்கள் இதை கொண்டு போய் எல்லாருக்கும் இதை அறிமுகப்படுத்துவதற்காக இந்த முத்திரையை அவுகா என்ற முத்திரையை, All Ceylon Workers Community Alliance என்ற அடைமொழியை கொண்ட அவுகா என்ற முத்திரையோடு இந்த முத்திரையை வெளியிட்டிருக்கின்றோம். இது பல துறை சார்ந்தவர்கள் யார் என்றும் இல்லாமல் அவர்களிடம் இதை கொண்டு போய் நாங்கள் கொடுக்கும் பொழுது நமது அமைப்பினுடைய விமர்சனம் அல்ல அமைப்பினுடைய செயற்பாடு வெளிப்படையாக தெரியும் என்ற நோக்கத்துக்கு காசுக்காக இல்லை, இப்படி போனால் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தெரிய வரும் என்ற நோக்கத்தோடு இந்த முத்திரையை நாங்கள் அறிமுகம் செய்திருக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் மாவட்ட ரீதியாக எங்களுடைய மகாநாடுகளை நடத்துவதற்கான திட்டம் என்று சொல்லும் பொழுது, இப்பொழுது இருக்கின்ற எங்களுடைய பொதுசபை உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள், ஐந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சேர்ந்தவர்களும், ஐந்து கடத்தொழில் சார்ந்தவர்களும், ஐந்து விவசாயிகள் சார்ந்த பதினைந்து பேரும், மற்ற நான்கு மாவட்டத்திலே தலா ரெண்டு ரெண்டு பேர் ஆக ஆறு ஆறு பேர், ஆறு நான்கு இருபத்தி நாலு பேரும் மொத்தமாக முப்பத்தொன்பது பேர் கொண்ட ஒரு பொதுச்சபையை வடமாகாணத்துக்காக உருவாக்கி இருக்கின்றோம். அடுத்ததாக அவர்கள் ஊடாக இதை விஸ்தரிக்கும் பொழுது ஒருவர் தம்முடன் சேர்ந்து ஆறு பேரை உருவாக்க வேண்டும், ஆறு பேரை இணைத்து கொள்ள வேண்டும். அதனூடாக யாழ்ப்பாணத்தில் தொண்ணூறு பேரும் மற்ற மாவட்டங்களில் தலா முப்பத்தாறு பேரும் விரிவாக்கம் செய்யப்படுவார்கள். அவர்கள் ஊடாக மாவட்டம் மாவட்டமாக நாங்கள் மாவட்ட மகாநாடுகளை நடத்தி அங்கே உள்ள புத்திஜீவிகள் மற்றும் தனவந்தர்களை அழைத்து அவர்கள் மூலமாக எங்களுடைய அமைப்பை வெளிக்கொண்டு வர அல்ல அதை வளர்ப்பதற்கு முயற்சி செய்வோம். அந்த திட்டத்தோடு போய்கொண்டிருக்கின்றோம். இறுதியாக எங்களுடைய அடுத்த பொது சபை தென்னிலங்கையிலே, குறிப்பாக கொழும்பிலே, கண்டி, ஹட்டன், நுவரெலியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தறை, காலி, புத்தளம் போன்ற இடத்தை இணைத்த இரண்டாவது பொதுச்சபையாக கொழும்பிலே கூட இருக்கின்றோம். இதையும் கூடிவிட்டு அடுத்ததாக தேசிய அகில இலங்கை ரீதியாக தேசிய மகாநாடு வெகு விரைவாக கூட்டப்படும். அதன் பின்பே எங்களுடைய மகாசபையின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பதை நான் அறிமுகம் செய்து வைக்க இருக்கின்றோம். இந்த வகையிலே எங்களுடைய அமைப்பு உறுப்பினர்கள் எமக்கு பூரண ஆதரவை தர வேண்டும். எங்களுடைய அங்கத்தவர்களுடைய ஒத்துழைப்பும் அரவணைப்பும் தான் இந்த அமைப்பை கொண்டு செல்ல வழிவகுக்கும் என்றதோடு, குறிப்பாக மாவட்டத்திலே நாங்கள் இன்று தலைவர்களை தெரிவு செய்ய இருக்கின்றோம். அத்தோடு துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு தலைவர்களை தெரிவு செய்ய இருக்கின்றோம். அவர்கள் இந்த பொறுப்புகளை பொறுப்பேற்று மீனவர் சார்ந்த ஒரு தலைவரும், தலைமைத்துவ பெண்கள் சார்ந்த ஒருவரும், விவசாயம் சார்ந்த ஒருவரும் தலைவராக இருந்து மாவட்டத்தில் இருக்க தலைவர்கள் தங்கள் தங்கள் அந்த ஆறு பேரை இணைத்து அவர்களூடாக இந்த அமைப்பை பலப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி.
பேச்சுவார்த்தைகளின் ஊடாக tamil மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்காக வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை நாங்கள் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ரசாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் முகத்துவாரம் பிரதேசத்திலே இருக்கும் கல்லடி முக கல்லடி முகத்துவாரம் அஹ், பிரதேசத்திலே இருக்கும் ஆலயங்களுக்கும் மற்றும் விளையாட்டுக் கழகங்களில் இருக்கும் அஹ், சில அஹ், கழகங்களுக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக சில உதவி திட்டங்கள் வழங்குகிற நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கிறோம். அஹ், உண்மையிலே இந்த காலப்பகுதியிலே அஹ், நாங்கள் இப்போ பார்வையிட்ட இந்த ஆலயத்தினுடைய சில குறைபாடுகளோட சம்பந்தப்பட்ட வேலைகள் கடந்த நாலு வருடங்களாக நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்தில் இருக்கும் தாய்மார், இந்த பிரதேசத்தில் இருக்கும் முதியோர் சங்கம், பொதுமக்களுடைய பல கோரிக்கைகள், அஹ், இந்த மாவட்டத்திலே பல அமைச்சர்கள் இருந்தும் அந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதாக இன்று இந்த மட்டக்களப்பு இந்த பிரதேசத்தில் இருக்கும் சில வீதிகளை பார்க்கும் பொழுது இந்த வீதிகள் போக்குவரத்து செய்ய முடியாத மோசமான நிலையில் இருக்கிறதாகவும், இந்த நிலையை இந்த மாவட்டத்திலே ராஜாங்க அமைச்சராக வீதி அபிவிருத்திக்கு இருக்கும் ராஜாங்க அமைச்சர்கள் சொல்லியும் கூட அஹ், பார்வையிடவும் இல்லை, அதை எதுவும் கணக்கில் எடுக்கவில்லை என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களிடம் நான் சொன்ன ஒரே ஒரு விடயம், அஹ், நாங்கள் பெருமளவாக நாங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றால் மிக விரைவாக ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று நடக்கிருக்கின்றது, ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்றது. அஹ், எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் அஹ், இந்த மாவட்டத்திலே இந்த மாவட்டத்திலே இருக்கும் நிலவரங்கள் மாற வேண்டும். அதாவது தற்பொழுது இந்த மாவட்டத்தில் இருக்கும் ஊழல் மோசடி போன்றவர்களை, ஊழல் மோசடிகளை செய்கிறவர்களை அகற்றி இனி வருங்காலங்களிலே மக்கள் அஹ், சுத்தமான கரங்கள் உள்ள மக்களுடன் சேர்ந்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நற்செய்தியை அஹ், இந்த நாளில் இன்று சொல்லியிருக்கிறேன். இன்று தெற்கிலே அரசியல் சூழலை பார்த்தீங்கள் என்று சொன்னால் நேற்றைய தினம் அஹ், ஒரு புதிய ஒரு ஓ, விடயம், நாங்கள் பல காலமாக எதிர்பார்த்த ஒரு விடயம்தான் புதிய ஒரு விடயம் நடந்திருக்கு. அது அதாவது மொட்டு அஹ், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சி, அந்த கட்சியினுடைய அஹ், எதிர்காலத்துல அவங்களுடைய எதிர்காலத்துக்கு அவங்கள் அஹ், மனதிலே வைத்திருக்கும், அதாவது மொட்டு என்ற கட்சி, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மொட்டு என்ற கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல, சிங்கள மக்களுக்கும் இல்லை, tamil மக்களுக்கும் இல்லை, இலங்கையிலே வாழ்ற எவருக்கும் இல்லை. மொட்டுன்றது வெறுமனே ராஜபக்ச குடும்பத்தினருடைய ஒரு குடும்ப சொத்துன்றதை நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன். அதை நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அந்த குழு உறுதிப்படுத்தியிருக்கு. அவங்களுடைய தேவை அடுத்த கட்டம் நாமல் ராஜபக்ச என்ற தங்களுடைய குடும்ப வாரிசினுடைய அரசியல் எதிர்காலம், அந்த குடும்ப வாரிசினுடைய அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்காக தாங்கள் பொதுஜன பெரமுன ஒரு வேட்பாளரை களமிறக்க போறதாக செய்தி ஒன்று வந்திருக்கு. அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கும், அஹ் அந்த பொதுஜன பெரமுனனுடைய வேட்பாளர் யார் என்றதெல்லாம் இன்னும் தெரியாது. ஆனால் பொதுஜன பெரமுன என்ற கட்சி ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்புதான் ஒட்டுமொத்த அமைச்சர் அம்- அமைச்சரவை ராஜினாமா செய்து, பிரதமர் ராஜினாமா செய்து, நிதி அமைச்சர் ராஜினாமா செய்து, அந்த கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக வந்த ஜனாதிபதி கூட நாட்டை விட்டு அகதியாக தப்பிச் செல்ற நிலைமைக்கு ரெண்டு வருடங்களுக்கு முதல் மக்களால் விரட்டி எடுக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சி இப்ப புதுசாக வந்து ஒரு புது வேட்பாளரை போடுவார்கள் என்றதுக்காக மக்கள் அந்த கட்சியினுடைய கடந்த கால செயல்பாடை, இந்த நாட்டை பங்களோ தாக்குனதுல பெரும் பங்கு அவர்களுக்கு, அந்த வகையிலே மக்கள் சிந்தித்து செயல்படுவார்கள். ஆனால் இந்த சந்தர்ப்பம் உண்மையிலே tamil மக்களுக்கு இன்னும் மேலதிகமான வாய்ப்புகளை இந்த ஒரு காரணத்தினால் உருவாக்கி இருக்கு. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மொட்டு கட்சியினுடைய ஆதரவு இனி இல்லை என்றதை பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இனி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தங்கள் தனக்கான அந்த ஆதரவு தளத்தை அதிகரிக்கிறதுக்கு இனி நிச்சயமாக tamil மக்களுடைய வாக்கு தேவை என்றது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உணர்ந்திருப்பார். அதே போலதான் கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்க அவருடன் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள் நூறு வீதம் இருக்கும் பொழுது நாங்கள் எக்காரணத்து கொண்டும் ரணில் விக்ரமசிங்க என்ற பக்கமே திரும்ப முடியாது என்றிருந்த tamil மக்கள் இன்று இன்றும் பிள்ளையான் டக்ளஸ் போன்ற கொலை குற்றச்சாட்டு உள்ளவர்கள் அவருக்கு பக்கத்திலே அவருடைய மடியிலே இருக்கும் வரைக்கும் tamil மக்கள் அந்த பக்கத்தை இன்னும் எட்டி பார்க்க மாட்டார்கள். ஆனால் ஒரு அளவு ராஜபக்ச குடும்பத்தினர் இல்லாம போயிட்டாங்களாமே, இனி இந்த கோஷ்டி மட்டும்தான் இருக்காமே என்ற அளவுக்கு பேசுற பேசுற அளவுக்கு வந்திருக்கு. இதை பார்த்து ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சியில் இன்று tamil மக்களுடைய வாக்கு இன்னும் தேவை என்று tamil மக்களுடைய வாக்குக்கான இன்னும் தேவைப்பாடு அவங்களோட மத்தியிலே அதிகரித்திருக்கு. இது ரெண்டையும் பார்க்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சிக்கும் ஐயையோ tamil மக்களுடைய வாக்கு இவங்களுக்கு யாருக்கும் போய்விடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதே போல இன்னும் சில கோமாளிகளும் இன்று களத்து களமிறங்கி இருக்கிறதாக செய்தியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கு. இன்று நான் நினைக்கிறேன் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டி போடுற அளவுக்கு கூட ஒரு வட்டாரத்துல ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி போடுற ஜனாதிபதி தேர்தல் யார் யார் கேட்கலாம்ன்றதுக்கு ஒரு ஒரு வரவிலக்கணமே இல்லாத அளவுக்கு இன்று ஒரு வேடிக்கையாக போய் கொண்டிருக்கு இந்த நாட்டில் நிலைமை. அந்த வகையிலே இன்று tamil மக்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை வைத்து நாங்கள் பேரம் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இன்று நேற்றைய தினம் இந்த மொட்டு கட்சியினுடைய ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்கிறார்கள் என்று சொன்ன செய்தி இன்னும் எங்களுக்கு பேரம் பேசுகிற சக்தி அதிகரித்திருக்கு. நான் அண்மையிலே கூட யாழ் மாவட்டத்திலே நடந்த ஒரு கூட்டத்திலே கருப்பு ஜூலை தினத்துக்கு ஒரு நினைவேந்தல் நடந்தது. அந்த நினைவேந்தலை சொன்ன விடயம், நாங்கள் இன்று சஜித் பிரேமதாச பதிமூணாம் திருச்சட்டம் பதிமூணாம் திருச்சட்டம் no thirteen plus no thirteen minus என்று தீர்வு என்று சொல்றார். அவரையும் சமஷ்டி தான் எங்களுக்கு வேண்டிய தீர்வு என்று நாங்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேணும். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாங்கள் அவரையும் சந்தித்து அவர் வேட்பாளராக தற்பொழுது தான் இன்னும் அவர் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. அவர் வேட்பாளராக அறிவித்ததுக்கு பிறகுதான் அவர் ஒரு வேட்பாளராக நாங்கள் அவருடன் பேரம் பேசலாம். இன்று நாட்டினுடைய ஜனாதிபதியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம். அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்குடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேணும். தம்மிக்க பெரேராவோ அவர் மொட்டு கட்சியில யாரு வாராங்களோ தெரியாது, அவங்களோடையும் சும்மா நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை செய்ய தான் வேணும். இந்த பேச்சுவார்த்தையினூடாக tamil மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் tamil மக்களாகிய நாங்கள் அமைத்துக் கொள்ள வேணும். அத்தோடு தான் அரசியல் தீர்வு மட்டும் இல்லை, மாவட்டத்தை பொறுத்தளவும் கூட மாவட்டத்தில் இருக்கும் இந்த குளறுபடியான நிலைமைகளுக்கு வந்து நாங்கள் ஒரு எங்களோட சேர்ந்து போகக்கூடிய ஒரு ஆட்சி உருவாக்குவோம் என்று சொன்னால் நாங்கள் சில மாவட்டத்துக்கு மாவட்டங்களுக்குள்ளே இருக்கும் சில குளறுபடிகளை நாங்கள் நிறுத்தலாம். உதாரணத்துக்கு மதுபான சாலை சட்டவிரோதமாக போடுறாருன்னு சொன்னால் மாவட்ட நிர்வாகம் எங்களுடைய கையிலே இருக்கும் என்று சொன்னால் எங்களுக்கு சார்பான அரசாங்கம் இருக்கும் என்றால் நாங்கள் அவ்வாறான விடயங்களை தடுக்கலாம். அப்ப இந்த விடயங்களையும் கையாளுவதற்காக இது ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் tamil சமூக சமூகமாகிய நாங்கள் பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்ளும்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.